கவி எழுந்து ஜன்னல் வழியாக பொன்னான சூரியனைக் கண்டாள். பாட்டி, இதுதான் அந்த மாயமா என்று அவள் கேட்டாள். பாட்டி புன்னகைத்தார். காலை வெளிச்சமே முதல் மாயம். அவர்கள் இருவரும் தோட்டத்திற்குச் சென்றனர்.
வண்ணமயமான நீலா பறவை ஒரு மாமரத்திலிருந்து பார்த்தது. மல்லிகையின் இலையில் பனித்துளி ஜொலித்தது.
கவி அதை மென்மையாக விரலால் தொட்டாள். அது ஒரு சிறிய திரவ வைரம் போல. நீலா கீழ்ப்புறம் பறந்து வணக்கம் என்று கீச்சிட்டது. தோட்டம் ரீங்கார ஒலிகளால் நிறைந்தது.
அவர்கள் மென்மையான கற்களாலான பாதையை பின்பற்றினர். செம்பருத்திப் பூ மெதுவாக வெப்பத்தில் திறந்தது.
இதழ்கள் பட்டுபோல இருப்பதை பாட்டி அவளுக்கு காட்டினார். நண்பகல் வந்தது. நிழல்கள் கால்களுக்கு அடியில் சுருங்கின. பாட்டி அவளுக்கு காட்டினார். நண்பகல் வந்தது. நிழல்கள் கால்களுக்கு அடியில் சுருங்கின. நீலா களிமண் பானையின் விளிம்பில் ஓய்வெடுத்தது. காற்று காய்ந்த மண் மற்றும் மசாலா பொருட்கள் போல வாசனையடித்தது.
பாட்டி ஒரு விதையை தூக்கிச் செல்லும் எறும்புக்கு காட்டினார். கடின உழைப்பும் ஒரு அமைதியான மாயம்தான்.
அவர்கள் ஒரு ஆழமான ஆலமரத்தின் நிழலில் ஒன்றாக அமர்ந்தனர். மேலே இலைகளின் சலசலப்பை கேட்டாள். நீலா ஒரு மகிழ்ச்சியான மதியப் பாடலை பாடியது. மதியம் லேசாக மழை பெய்யத் தொடங்கியது. பூமி ஒரு புதிய அற்புதமான வாசனையை சுவாசித்தது. அவர்கள் விரைவாக வீட்டுக்கூரையை நோக்கி ஓடினர். வானவில் வானத்தில் பிரகாசமாகவும் வளைந்தும் தோன்றியது. பாட்டி பாருங்கள், இவ்வளவும் நிறங்கள். வளைந்தும் தோன்றியது. பாட்டி பாருங்கள், இவ்வளவும் நிறங்கள்.
பாட்டி கிசுகிசுத்தார். இது வானத்தின் மாலை இரகசியம். சூரியன் மறைந்து மேகங்களை ஆரஞ்சு மற்றும் ஊதா நிறத்தில் வரைந்தது.
கவிக்குச் சூடாகவும் அமைதியான மகிழ்ச்சியுடனும் இருந்தது. ஒவ்வொரு நாளுக்கும் அதன் சொந்த சிறிய அழகான மாயமுண்டு. அழகான மாயமுண்டு.